ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூரிய சோம அங்காரக புத குரு சுக்ர சனிபியச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். நாம் தற்போது பார்க்கக்கூடியது ஆணி மாத ராசி பலன்கள். பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை எப்படி இருக்கும்? ஆணி மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஆணி மாதம் முப்பத்தி ரெண்டாம் தேதி வரை, இந்த மாதத்தில் முப்பத்தி ரெண்டு தேதி வரையில் இருக்குது. ரொம்ப விசேஷமான ஒரு நாள் இந்த ஆணி மாதம் அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஆணி மாதத்தில் நம்ம என்னென்னலாம் செய்யலாம், எது எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சில கணக்குகள் இருக்குது. அப்படி அந்த கணக்குகள் அப்படின்னு வரும்பொழுது இந்த ஆணி மாதத்தில் வந்து நம்ம இந்த வீடு கொடுத்தனம் போகிறது, சில முக்கியமான ஒரு டாக்குமெண்டேஷன் சைன் பண்ணுறது, இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த ஆணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, ஆணி அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆணி அமாவாசை திருக்காஞ்சி, பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்காஞ்சி ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம். இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டியிருக்கீங்க, அது எனக்கு ஒரு பாதியில் நிற்கிறது, எனக்கு கல்யாணம் கிட்ட வந்து தடங்கள் ஆகிடுத்து, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எனக்கு கிட்ட வந்து தடங்கள் ஆகிடுத்து, என்னால் மேற்கொண்டு அவங்களால ப்ராசஸ் பண்ண முடியல, அது ஒரு தடங்களாக நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதே போல் எனக்கு ஒரு புத்திர பாக்கியம் கொஞ்சம் நாள் தள்ளி போய் எனக்கு சில மாதங்கள்லாம் எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்க இருக்கக்கூடியவர்கள். அதே போல் இந்த பித்ருஸ்தானம் அப்படின்னு என்று சொல்லக்கூடிய இந்த திருக்காஞ்சி அப்படின்னு இருக்கிற ஊரில் மோட்ச தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பானது. மாலை நேரத்தில், காலையில் நீங்கள் திதி கொடுக்கறது செய்கிறது எதுவும் நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் அதே கோவில்லையும் நீங்கள் பண்ணலாம், அல்லது அந்த கோவிலில் மோட்ச தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. நதிக்கரை ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் சாயங்காலத்தில் மோட்ச தீபம் போடுங்க. மோட்ச தீபம் போடுவதனாலே நிறைய நன்மைகளும் அதிலிருந்து இருக்கக்கூடிய தடங்கல்கள் நீங்கள் நீங்கள் அமோகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் நிறையாவே உருவாகும். அதுவும் இந்த ஆணி மாதத்தில் இந்த திருக்காஞ்சி மிகவும் விசேஷமானது. அதற்கு அடுத்ததாக இங்கே இந்த சேனலில் வந்து நம்ம நிறைய விஷயங்கள், நம்ம ஜோதிடத்தில் நிறையா மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள் இப்படி நிறையா சொல்கிறோம். இப்படி சொல்லும்போது சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே பளிச்சிரும். இது கரெக்டாக இருக்குது, நூறு பர்சன்டேஜ் எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு சரியாக இருக்குது, எனக்கு டேரெக்டாகவே ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, ஸோ கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதி பொருந்தி இருக்கும், பாதி வந்து கொஞ்சம் நமக்கு சரியாக இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் சுய ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். இந்த சுய உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எந்தெந்த அமைப்பில் இருக்குது, அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய ஜாதக பலன்கள். இப்போ நான் ஆணி மாத பலன்கள் சொல்கிறேன்னா, ஆணி மாதத்தில் கிரக ரீதியாக எப்படி இருக்குது, எந்த கிரகம் எந்த இடத்துல மாறி இருக்குது. இப்போது வைகாசி மாதத்துலேருந்து ஆணி மாதத்துலன்னா வைகாசிலேருந்து ஆணிக்கு சூரிய பகவான் மாறுறார். அப்போ இந்த மிதுனத்தில் யார் யார் இருப்பாங்க? மிதுனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கும், மிதுனத்தில் குரு இருக்கும், மிதுனத்தில் புதர் பகவானும் இருப்பார்.
அப்போ இதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் இந்த வார பலன்கள் அப்படிங்கிறது. இப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தான் எப்படி இருக்கும், உங்களுடைய ஜாதகப்படி நன்னா இருக்கா, உங்களுக்கு நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணணும், என்ன செய்யணும், எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், என்ன ஸ்லோகம் சொன்னால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், ஏன் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுய ஜாதகத்தை பார்த்தால் மட்டுமே நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். லக்னத்திலிருந்து உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய தொழிலிருந்து வேலை வாய்ப்புலேருந்து திருமண வாழ்க்கையிலிருந்து அத்தனையும் நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சில பேருக்கு நூறு பர்சன்டேஜ் அப்படியே அது பழிச்சிடும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுடைய நீங்கள் ஜாதகத்தை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். kanni rasi நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆணி மாதமானது எப்படி இருக்கும்? பொதுவாக kanni rasi அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுடைய குணாதிசயங்கள் நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்னு சொன்னால், சில பேர் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா தன்னைத்தானே போய் அறிமுகப்படுத்திப்பாங்க ஒருத்தர்கிட்ட. சார் நான் தான் சதீஷ் சார், நான் வந்து இந்த இடத்துல ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன் ஸோ அப்படின்னு சொல்லி அவங்கள அவங்களே அறிமுகப்படுத்திப்பாங்க. இதெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா முக்கியமாக kanni ராசிக்காரர்கள் செய்யக்கூடியது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வந்து வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது குறைவான சம்பளமாக இருந்தாலும் நிறைவாக சில இடத்துல கொஞ்சம் திருப்தியாக வேலை செய்வாங்க. வேலை செய்கிற இடத்துல சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலுமே சொந்த தொழில் செய்யணும்னு தான் விருப்பப்படுவாங்களே தவிர வேலைக்கு போகணுன்றது ரொம்ப பேர் பிரியப்பட மாட்டாங்க. பணம் குறைவாக கிடைத்தாலுமே மனதுக்கு பிடித்த வேலை செய்யக்கூடியவர்கள் வல்லவர்கள். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி சில பேருக்கு சில கூச்ச சுபாவம் அப்படிங்கிறது உண்டு. எப்படி டக்குன்னு அவங்கக்கிட்ட போய் பேசுறது, ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி சில பேர் அந்த கூச்ச சுபாவம் அப்படிங்கிறது உண்டு. அதே போல் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட வேலையை செய்து முடிக்க வேண்டும் என்று அந்த kanni ராசிக்காரர்கள் அதிகமாகவே நினைப்பார்கள். ரெண்டாவது, நல்ல ஞானத்தோடு இருப்பவர்களுக்கு ஞானத்தோடு இருப்பாங்க, அதிகார தொழிலில் இருப்பாங்க. kanni rasi பொறுத்தளவுக்கு நல்ல ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் பர்சன், நல்லா நல்லா யோகமாக நல்லா இருக்கக்கூடிய பர்சன் தான் நல்லா இருக்கக்கூடியது. இதில் வந்து என்னென்ன சித்திர நட்சத்திரம் kanni rasi அதிக சிரமத்தை கொடுக்க, ஆண் சித்திர நட்சத்திரம் பெண் சித்திர நட்சத்திரம்லாம் அந்த அளவுக்கு கஷ்டங்கள். நான் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் உத்தர நட்சத்திரம் kanni rasi இந்த ராகு தசையெல்லாம் ஒரு மனிதனுக்கு வருது அப்படின்னு சொன்னால் அவன் சிரமப்படுற மாதிரி எதுவுமே அவன் க முடியாது. பதினஞ்சு வயசில் ஒருத்தனுக்கு ராகு தசை வந்துருச்சுன்னு சொன்னால் பதினெட்டு வருஷம் அவனுக்கு அந்த ராகு தசை ப பதினெட்டு வருஷம்னு நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. பதினஞ்சில் பதினஞ்சும் பதினெட்டு கணக்கு பண்ணிக்கோங்க. அது அந்த பதினெட்டு வருஷ வாழ்க்கையும் அவன் தொலைச்சிட்ட மாதிரி தான். அது தொலைச்சிட்டான்னே தான் அர்த்தம். ஏன்னா அதில் தான் தேவையில்லாத மான அவமானங்கள், நல்லது கெட்டது, காதல் ஒடுலசுக்கு என்னென்னலாம் உண்டோ எல்லாமே அப்போ தான் வந்து போகும்.
தனக்குன்னு ஒரு வீடு, தனக்குன்னு ஒரு வாசல், தனக்குன்னு ஒரு விஷயம்லாம் இந்த பதினெட்டு வருஷம் கழிச்சு தான் சில பேருக்கு அமையும். சொத்து ஏமாத்துறது, சொத்து போனது எல்லாமே அதில் அடங்கக்கூடியதாக இருக்கும். இப்படியெல்லாம் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அதுலேயும் இப்போ நீங்கள் படுற பாடு அப்படின்னு சொன்னால் அதிகம். இப்போ வந்து இப்போ வந்து இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி வேலை இல்லாமல் எத்தனை பேர் கஷ்டப்படுறீங்க. இதே இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டில் இருந்து எத்தனை பேருக்கு வேலை இல்லாமல் இன்றைக்கி ரொம்ப சிரமப்பட்டு இருக்கிறவங்களாம் இருக்கீங்க. வேலை வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் கொடுத்துட்டாங்க, லெட்டர் இஷ்யூ பண்ணிட்டாங்க, வேலை மாறணும். ஸோ அந்த மாதிரியான சில சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இருக்கீங்க. இந்த மாதிரியான சில பிரச்சனைகள்லாம் நிறையா இருந்துட்டு தான் இருக்குது கன்னிராசி பொறுத்தளவுக்கு. ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா பணப்பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. ஒரு ஒரு கடன் அடைச்சா ஒரு கடன் அடையுது. ஒரு ஒரு விஷயம், ஒரு ப்ராப்ளம் சால்வ் சால்வ் ஆனால் இரு, கொஞ்ச நேரம் இரு, அடுத்த ப்ராப்ளத்தை உடனே கொடுக்காத, நான் கொஞ்சம் இது பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. வேலை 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 வேலைன்னு உட்காந்து வேலையிலேயே நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. வேலையில் எல்லாமே தான் நிறைய நல்லா பண்ணுறாங்க. ஆனால் சில பேருக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒன்று உண்டு, ஒரு ஏமாற்றம்ங்கிறது ஒன்று உண்டு. சில பேருக்கு கல்யாணம் கல்யாணத்தை எதிர்பார்த்துன்னு இருப்பாங்க, அது ஒரு பெரிய ஏமாற்றமாக இருக்கும். சில பேர் வேலையை எதிர்பார்த்துன்னு இருப்பாங்க, அது ஒரு அவங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றமாக இருக்கும். சில பேர் நான் வீடு கட்டி முடிச்சிடணும் அப்படின்னு நினைப்பாங்க, அது அவங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றமாக இருக்கும். சில பேருக்கு அந்த ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது தனியாக அவங்களுக்கு ஓடிண்டே இருக்கும். அவங்களுக்கு சில பேர் வெளிநாடு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, எப்படியாவது நமக்கு வந்துடும், நம்ம போயிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அது அவங்களுக்கு ஒரு பெரிய அளவில் ஏமாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் தான் கொஞ்சம் நிதானித்து சூதானமாக எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத நடந்துக்கணும். தொழில் விஷயத்தில் கவனமாக இருங்க, வேலை விஷயத்தில் கவனமாக இருங்க, கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க. கணவன் மனைவி முக்கியமாக சண்டை போடாதீங்க. பிரச்சனையை இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள பிரச்சனை பண்ணி அசிங்கப்பட்டுக்க கூடாது, பார்த்துக்கோங்க. ஏன்னா அடுத்தது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே பொறாமை எண்ணம் உள்ளவர்கள் இருக்காங்க. ஸோ கவனமாக இருங்க. பெண்கள் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த வேலை செய்கிற இடத்துல சக பெண்களோடு ஒத்து போய் வேலை செய்யுங்க. நீங்கள் தனியாக தெரிவிங்க சில நேரத்தில். இல்லைன்னா யாரையாவது கோல் சொல்கிறது, குறை சொல்கிறது, கன்னிராசிக்காரங்க அந்த மாதிரி இருந்தீங்கன்னா அந்த குணத்தை மாற்றிக்கோங்க. சொத்து சம்பந்தமான விஷயங்கள், சொத்து சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சொத்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் சில பேருக்கு இருக்காது. சில பேருக்கு பூர்வீக சொத்து அமையறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அது இந்த இப்போ முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இந்த ஆணி மாதமாவது நமக்கு நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் வருமானாலும் அதுவும் நிறையா தடங்கள் தான் வருமே தவிர பூர்வீக சொத்துனால நமக்கு ஒன்றும் ஆதாயமாக ஒன்றும் இருக்காது. நீங்கள் சம்பாரித்து சேர்த்து வைக்கிறது தான் உங்களுக்கு ஒட்டுமே தவிர உங்களுக்கு இது வரும் அது வரும்லாம் எதிர்பார்த்தாலும் ஏமாத்துறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. கன்னிராசிக்காரங்களை ஏமாத்துறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. நீ எப்போ ஏமாறுவ அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, அண்ணன் எப்போ காலியாகும் காலியாகும் தென்னை எப்போ கிடைக்கும்னு என்னமோ ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி. கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சக்ஸஸாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. கலைத்துறையில் இருப்ப கலைத்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடிய ஆண்கள் புதியதாக ஏதாவது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, புதிய பட வாய்ப்பு, புதிய ஒரு சீரியலில் வரீங்களா, புதிய ஒரு சீரியலில் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, சின்ன சின்ன ரோல்லாம் கிடச்சி நல்லா வரத்துக்கான வாய்ப்புகள் ஜாதகத்தில் நல்லா இருக்குது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு யாருக்காவது நல்ல சிறப்பான முறையில் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணம் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல திருமணம் அப்படிங்கிறது நல்ல பேர் சொல்கிற அளவுக்கு திருமணம். இப்போ இந்த ஆணி ஆடி போக ஆவணி மாதத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போயே நல்ல இந்த ஆணி மாதத்துலேயே பேசி எல்லாம் முடியக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வரும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்டது முயற்சி பண்ணுங்கள். திருமணம்லாம் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக கை நினைக்கிறது பேசுகிறது எல்லாமே உண்டு. மாணவர்கள் மாணவிகள் படிப்பில் இன்னும் நிறைய கவனம் செலுத்தணும். படிப்பில் எவ்வளவு கவனம் செலுத்துறீங்களோ அவ்வளோக்குள்ள நல்லது. இன்றைக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு என்னுடைய சின்ன அட்வைஸ் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த ninth tenth plus one plus two படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நான் இப்போவும் சொல்கிறேன், தயவு செய்து கோச்சிக்காதீங்க. பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் இரவு நேரத்தில் ரொம்ப நேரம் வண்டியில் யாராவது இந்த உங்கள் கூட கூட படிக்கக்கூடிய சக மாணவர்களோடு வண்டியில் இங்கே அங்கே சுற்றுறது பண்ணுறது தயவு செய்து பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு சிறு விபத்து வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் எங்கே போனால் என்ன செஞ்ச அப்படின்னு சொன்னால் உங்களால் பதில் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். வீட்டில் பெற்றவங்களை ஏமாற்றிட்டு நீங்கள் வந்து இந்த தெருவுக்கும் அந்த தெருவுக்கும் இருட்டான இடத்துல நிற்கிறதும் இந்த மாதிரியான விஷயங்களை தயவு செய்து பண்ணி மாணவ மாணவிகள் தயவு செய்து அப்பா அம்மாவுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்காதீங்க. படிப்பில் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், நல்லா படிங்க, நல்ல ஒரு லெவலுக்கு வாங்க, நல்ல வேலை வேலையில் உட்காருங்க, நல்ல வேலை செய்யுங்க, நல்ல கை நிறைய பணம் சம்பாதிங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய காதல்லாம் வச்சுக்கோங்க. பதினாலு வயசுலேயும் பதினஞ்சு வயசுலேயும் வரத்துக்கு பேர் காதல் கிடையாது, சரிங்களா? நான் சுற்றுறது கேட்டால் வந்து இது பண்ணுறது ரொம்ப மனசுக்கு வருத்தமான ஒரு விஷயமா இருக்குது. அதனால் பெண்கள், படிக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. கற்றவருக்கு சென்ற இடம் எல்லாம் சிறப்பு. படிப்பு இல்லைன்னு இன்னைக்கு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு கன்னிராசிக்காரர்கள் எத்தனை பேர் படிப்பு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? இன்னைக்கு எத்தனை பேர் கூலி வேலை செய்கிறாங்க தெரியுமா? இன்னைக்கு எத்தனை பேர் என்னென்ன வேலையில் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அந்த அளவுக்கு இருக்குது. அதனால் படிப்பு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எப்போதும் நம்ம என்ன படிக்கணும் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருங்க. அதே போல் விவசாயம் சம்மந்தப்பட்டவர்களுக்கு நிறைய நல்ல செய்திகள் உண்டு. புதிய அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு நீங்கள் போவீங்க. கடை வச்சுருக்கிறவங்க, பேக்கரி வச்சுருக்கிறவங்க, அதே போல் ஹார்ட்வேர்ஸ் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் அதிக லாபம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்லலாம் நிறைய நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் கூட, பங்கு வர்த்தகத்தில் கூட, பங்கு சந்தையில் கூட உங்களுக்கு வந்து அனுபவம் இருந்தால் நீங்கள் பண்ணுங்கள், இல்லைன்னா பண்ண வேண்டாம். அதே போல் இந்த ஹெர்பா லைஃப் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிற பிஸ்னஸ் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். இப்போ நம்ம ஒரு ப்ராடக்ட் விற்கணும், ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய வழிபாடு, தெய்வ வழிபாடு, தெய்வ சிந்தனைகள், தெய்வ விஷயங்கள் இதிலெல்லாம் கொஞ்சம் அதிகமாக உங்களுடைய ஈடுபாடு படுத்திக்கோங்க. நீங்கள் இன்னும் நல்லா சிறப்பாக வருவீங்க. உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொன்னால் குரு ஆசீர்வாதம் நிறையா இருக்கணும். வியாழக்கிழமையில் குரு வழிபாடு நிறையா பண்ணுங்கள். குரு பகவானுக்கு விளக்கேற்றுறது, குரு பகவான் வழிபாடு பண்ண பண்ண உங்களுடைய ராசிக்கு மேலும் மேலும் நல்ல அமோகமாக சந்தோஷமாக இருப்பீங்க.